இந்த அக்டோபர் 18 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியில சூரியனோட இணைஞ்சிருக்காரு சுக்கிர பகவான், நீச்சம் பெற்ற சுக்கிரன். பொதுவாக சூரியனோட நீச்சம் பெற்ற சுக்கிரன் இணையும் போது நீச்சபங்க யோகம் அப்படின்றது ஒன்று வரும். அப்படின்னா என்னங்க, பெருசாக எங்களுக்கு வந்து லாட்ரி வந்துருமா, ஜாக்பாட் அடிச்சுடுமா, புதையல் கடிச்சிடுமா? அப்படிலாம் கிடையாதுங்க. சுக்கிரனால வரக்கூடிய கெடுபலன்கள் அப்படின்றது பகுதி குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா குருனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் சுக்கிரன் நீச்சம் அடையிறது அப்படின்றது ஒரு விதத்துல நல்லது தான். பட் பியாண்ட் that அது வந்து தொழில் ஸ்தானத்துல சூரியனும் பிளஸ் சுக்கிரனும் நீச்ச சேர்க்கை, அதுக்கு மேல சனியனோட வக்ர பார்வை அக்டோபர் 18 வரைக்கும். அப்ப என்ன ஆகும்? சரி, அக்டோபர் 18 சூரியன் இங்க வந்துடுறாரு. அப்ப 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன் மட்டும் நீச்சம் பெற்றிருக்காரு. அப்ப சுக்கிரன் மட்டும் நீச்சம் பெற்றிருக்காரு அப்படின்னும் போது அக்டோபர் 18ல இருந்து நவம்பர் 2 வரைக்கும் ஆனா சனியனோட வக்ர பார்வை இல்லை. ஏன்னா அக்டோபர் 18 குரு வந்து பாத்தீங்கன்னா கடகத்துல பயிற்சி ஆகிறாரு. பயிற்சியாகி சனி மேல அவரோட பார்வையை பதிக்கிறாரு. அப்ப சனியனோட வக்ர பார்வைன்றது விலகிடுது, நல்லிஃபை ஆயிடுது. அப்ப நீச்ச சுக்கிரன் தொழில் ஸ்தானத்துல என்ன பண்ணுவான்? இளைய சகோதர தைரியஸ்தானத்துல ராகு, இளைய தைரியஸ்தானத்துல ராகு, என்னோட தைரியம் தன்னம்பிக்கையும் வேற லெவல்ல இருக்கும், என்னோட கான்ஃபிடென்ட்லாம் உண்மைதான். தம்பி தங்கச்சி ஸ்தானத்துல ராகு. அப்ப தம்பி தங்கச்சினால நான் வந்து சில பல பிரச்சனைகளை அனுபவிக்க நேரிடுமா? அதெல்லாம் பெருசாக கவலைப்பட வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னா, வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். சுக்கிர பெயர்ச்சி பலன்னா சுக்கிர பகவானோட பொசிஷன், அவர் என்ன பாவத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கார், அதனால் வரக்கூடிய பலன்கள் மட்டும் சொல்ல போகிறோமா, இல்லை மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸும் சேர்த்து சொல்ல போகிறோமா அப்படின்னா ஆஸ் யூஷுவல் மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸும் சேர்த்து தான் சொல்ல போகிறோம். தனுசு ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னா பொதுவாக வந்து பாருங்க, அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி சிம்மத்துலேருந்து சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியில வந்து அமர்றார். கன்னியில நீச்சம் பெற்று அமர்றாரு. அக்டோபர் 9லேருந்து நவம்பர் 2 வரைக்கும் கன்னியிலேயே நீச்சம் பெற்று தான் அமர்ந்திருக்கார். ஆனால் இந்த பலன்களை சொல்லும் போது நம்ம ரெண்டா சொல்ல போறோம். எப்படி அப்படின்னா அக்டோபர் 18 வரைக்கும் ஒரு பலன், அக்டோபர் 18க்கு மேலே வேற பலன். அப்படி பலன் கொஞ்சம் மாறும். நீங்க முழுசும் பாருங்க, அப்போ உங்களுக்கு தானா புரியும். இந்த அக்டோபர் 18 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியில சூரியனோட இணைஞ்சிருக்காரு சுக்கிர பகவான், நீச்சம் பெற்ற சுக்கிரன். பொதுவாக சூரியனோட நீச்சம் பெற்ற சுக்கிரன் இணையும் போது நீச்சபங்க யோகம் அப்படின்றது ஒன்று வரும். அப்படின்னா என்னங்க, பெருசாக எங்களுக்கு வந்து லாட்ரி வந்துருமா, ஜாக்பாட் அடிச்சுடுமா, புதையல் கடிச்சிடுமா? அப்படிலாம் கிடையாதுங்க. சுக்கிரனால வரக்கூடிய கெடுபலன்கள் அப்படின்றது பகுதி குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கன்னி உங்களுக்கு என்ன பாவம் அப்படின்னா 10ஆம் பாவம், தொழில் ஸ்தானம். உங்களுக்கு பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா குருனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் சுக்கிரன் நீச்சம் அடையிறது அப்படின்றது ஒரு விதத்துல நல்லது தான். பட் பியாண்ட் that அது வந்து தொழில் ஸ்தானத்துல சூரியனும் ப்ளஸ் சுக்கிரனும் நீச்ச சேர்க்கை, அதுக்கு மேலே சனியனோட வக்ர பார்வை அக்டோபர் 18 வரைக்கும். அப்போ என்ன ஆகும்? தொழில் ஸ்தானத்தில் இப்போ நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்களோட ஹையர் அஃபிஷியல் பெண்களாக இருந்தால் அவங்களால சில பல குழப்பங்கள், உங்களோட சக ஊழியர்கள் பெண்களாக இருந்தால் அவங்களால சில பல குழப்பங்கள், உங்களோட சப்பார்டினேட்ஸ் பெண்களாக இருந்தாலும் அவங்களால சில பல குழப்பங்கள், அந்த இம்பேக்ட் அப்படின்றது லைட்டாக இருக்கும். ஏன்னா சூரியன் அங்கே இருக்கார். உங்களோட ஆளுமையினாலையும் உங்களோட புத்திசாலித்தனத்தினாலையும் உங்களோட வந்து பார்த்தீங்கன்னா அதீத தொழில் செய்யக்கூடிய கெப்பாசிட்டினாலையும் நீங்கள் அதை ஓவர் கம் பண்ணிடுவீங்க. பெருசாக கவலைப்பட வேண்டாம். கூட மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னா லாபஸ்தானத்தில் புதன் ப்ளஸ் செவ்வாய். லாபஸ்தானத்தில் புதனும் செவ்வாயும் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பாருங்கள், என்னோட அதீத திறமை, புத்திசாலித்தனம், என்னோட பேச்சாற்றல், என்னோட சிந்தனை ஆற்றல், இதனால் நான் அபரிவிதமான லாபத்தை சந்திப்பேன், லாபத்தை எதிர்கொள்வேன். என்னோட மூத்த சகோதர சகோதரிகள் கூட ஒரு நல்ல உறவு முறை அப்படின்றத வைப்பேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் பியாண்ட் செவ்வாய் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் அடமண்ட்டாக பேசுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அடமண்ட்டாக பேசுறீங்க அப்படின்னா அதை கட் பண்ணிக்கோங்க, உறவு முறை அப்படின்றது மெயின்டைன் ஆகும். நீங்கள் அந்த அடமண்ட் ஆர்குமெண்ட்டை கட் பண்ணல அப்படின்னா அந்த உறவு முறையில் முக்கியமாக மூத்த சகோதர சகோதரிகள் கிட்ட விரிசல் அப்படின்றது ஏற்படும். இது அக்டோபர் 18 வரைக்கும். அக்டோபர் 18 இந்த காம்பினேஷனோட சூரியனும் வந்து சேர்ந்துவார். அப்போ என்ன பண்ணுவீங்க? என்னோட அதீத திறமை, என்னோட அதீத புத்திசாலித்தனம், எனக்கு எல்லாம் தெரியும், நான் தான் எல்லாமே அப்படின்னு வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ரொம்ப உயர்ந்துட்டோம், ரொம்ப லாபம் பார்த்துட்டோம், நிறைய காசு பார்த்துட்டோம் அப்படின்னா இது நிரந்தரம் அப்படின்றத நினச்சிப்போம். அதனால சில பல தப்பான முடிவுகள் அப்படின்றது எடுப்போம். ஓவர் கான்ஃபிடன்ஸ் வேண்டாம், ரொம்ப சிம்பிள். முக்கியமாக உங்களோட மூத்த சகோதர சகோதரிகளோட உறவு முறையை நீங்கள் கட் பண்ணிக்காம கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சில் நிதானம் அப்படின்றத வச்சுக்கோங்க. சரி, அக்டோபர் 18 சூரியன் இங்கே வந்துடுறாரு. அப்போ 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் மட்டும் நீச்சம் பெற்றிருக்காரு. அப்போ சுக்கிரன் மட்டும் நீச்சம் பெற்றிருக்காரு அப்படின்னும் போது அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 2 வரைக்கும் ஆனால் சனியினோட வக்கர பார்வை இல்லை. ஏன்னா அக்டோபர் 18 குரு வந்து பார்த்தீங்கன்னா கடகத்தில் பயிற்சி ஆகிறாரு. பயிற்சியாகி சனி மேலே அவரோட பார்வையை பதிக்கிறாரு. அப்போ சனியினோட வக்கர பார்வைன்றது விலகிடுது, நல்லிஃபை ஆயிடுது. அப்போ நீச்ச சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தில் என்ன பண்ணுவான்? தொழில் ஸ்தானத்தில் உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு பெரிய சாஃப்ட்வேர் ஃபீல்டில் வேலை செய்கிறீங்க, நீங்கள் தான் டீம் லீடராக இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல ஆல்ரெடி ரொம்ப நாளாக வேலை செஞ்சிருந்த பொண்ணு தாங்க திடீர்னு உங்கள் மேலே ஒரு பழியை போட்டுடுது, அவர் என்கிட்ட தப்பாக பிஹேவ் பண்ணுறாரு அப்படின்னு. இப்போ நீங்கள் லேடியாக இருக்கீங்கன்னா அதே பொண்ணு நீங்கள் லேடியாக இருக்கீங்கன்னா லேடினால எப்படி பிரச்சனை வரும்? அவங்க வந்து பாருங்க அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க, ஓவராக வந்து பார்த்தீங்கன்னா எங்களை இரிட்டேட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு உங்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகும். அந்த மாதிரி நீங்கள் சாதாரணமாக நீங்கள் பேசுறதுக்கு ஒரு கண்ணு மூக்கு காது வாய் வச்சு வரலாம். உங்களோட ஹையர் அஃபிஷியல்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே உங்கள் கூட ஒரு கான்ஃப்ளிக்ட் கிரியேட் பண்ணிக்கலாம். உங்களோட சக ஊழியர்கள் கான்ஃப்ளிக்ட் கிரியேட் பண்ணிக்கலாம். உங்கள் கீழே வேலை செய்கிறவங்க உங்கள் மேலே ஒரு பழி போடலாம். இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ பெண்கள் கிட்ட கொஞ்சம் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க, முக்கியமாக தொழில் செய்கிற இடத்துல. ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். அப்போ ரெண்டு பலன்களும் சுக்கிரனை பேஸ் பண்ணி சொல்லிட்டுனா மற்ற பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்குது அப்படின்னா இளைய சகோதர தைரியஸ்தானத்துல ராகு. இளைய தைரியஸ்தானத்துல ராகு, என்னோட தைரியம் தன்னம்பிக்கையும் வேற லெவல்ல இருக்கும், என்னோட கான்ஃபிடென்ட்லாம் உண்மைதான். தம்பி தங்கச்சி ஸ்தானத்துல ராகு. அப்ப தம்பி தங்கச்சினால நான் வந்து சில பல பிரச்சனைகளை அனுபவிக்க நேரிடுமா? அதெல்லாம் பெருசாக கவலைப்பட வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்கு, குரு சண்டால யோகம் இருக்கு. அப்ப தம்பி தங்கச்சினால வரக்கூடிய நல்லது மட்டுமே நீங்க யோசிங்க, பெருசா கெட்டதை யோசிக்கணுன்ற அவசியம் இல்லை. அதுக்கும் மேல சனி அர்த்தாஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனியா இருக்கவர் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்னும் போது நம்ம வந்து சனியை பத்தி பெருசாக கவலைப்பட வேண்டியதில்லை. அவர் பாட்டுன்னு அவர் வேலையை பார்க்குறாரு, நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்க்கலாம், ஃப்ரீயா இருக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் குருனோட பொசிஷன், உங்க ராசி அதிபன் கலத்திரஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான், கலஸ்திர குருவா இருக்கான். இது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் கலஸ்திர குருவா இருக்கான் அப்படின்னாலே இங்க தனுசு ராசி அன்பர்கள் நீங்க ஆண்களா இருக்கீங்க அப்படின்னா உங்க மனைவி இடத்து, பெண்களா இருக்கீங்கன்னா உங்க கணவன் இடத்து ஒரு நல்ல உறவு முறை அப்படின்றத மெயின்டைன் பண்ணிப்பீங்க. நானும் எங்க ஹஸ்பண்டும் எப்படி இங்க உயிருக்கு உயிரா அப்படியே உருகி உருகி ரொம்ப ரொமான்டிக்கா இருப்போமா, ரொம்ப ரொமான்ஸ் பண்ணுவாரா எங்க ஹஸ்பண்ட், நான் ரொம்ப ரொமான்ஸ் பண்ணுவேனா அப்படிலாம் எதிர்பார்க்காதீங்க. ஓகே, முதல்ல இருந்ததுக்கு பரவாயில்ல, நாங்கள் டாம் அண்ட் ஜெரியா இருந்தோம், இப்போ ஓகே, நாங்கள் வந்து பாருங்க ஒரு ஒரு நல்ல ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அதே மாதிரி பாருங்க, நான் வந்து ஒரு சுய தொழில் செய்கிறேன் அப்படின்னா என்னோட பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் எனக்கும் ஒரு நல்ல உறவு முறை அப்படின்றது தொடரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லலாம். இது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி என்ன ஆகுது, இந்த கலஸ்திர குரு மாறி அஷ்டம குருவா வரார். அஷ்டம குருவா வராரு அப்படின்னும் போது அங்கே உச்சம் பெற்று அமர்றாரு. அவரோட பார்வையில நல்ல பலம் தான் இருந்தாலும் நம்ம ஒரு சில விஷயத்துல கவனமா இருந்துக்கணும் அப்படின்னு அங்க உச்சம் பெற்று அமர்றாரு. ஸோ பெருசாக நெகட்டிவிட்டி கிடையாது. பியாண்ட் that கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னா தேவையில்லாத சேர்க்க வேண்டாம். ஓகேங்களா? புதுசாக எங்கள் வீட்டுக்கு எதிர் வீட்டில் ஒரு பொண்ணு வந்துச்சுமா, ரொம்ப நல்ல பொண்ணுமா, என்கிட்ட உருகி உருகி பழகுதுமா. வேணாங்க. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம மேலே அன்பு செலுத்துறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு வில்லங்கம் இருக்கும். ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை கவனிக்கிறாங்க அப்படின்னாலும் அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு வில்லங்கம் இருக்கும். இது குரு பகவான் அஷ்டமத்துல வந்ததுனால மட்டுமே சொல்லலை, எல்லாருக்குமே நம்ம மேலே ஒருத்தவங்க ரொம்ப வந்து கன்சர்ன்டாக இருக்காங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ட்ராப் இருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். பெருசாக நம்புறது அப்படின்றது வேண்டாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு ஒரு சில அவமானங்கள், அவப்பேறு, செய்யாத தப்புக்கு தண்டனை அந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பெரிய லெவலில் இம்பேக்ட் கிடையாது. ஏன்னா அவரோட பார்வையெல்லாம் சூப்பராக இருக்குது. அதுக்கும் மேலே உச்சம் பெற்று அமர்றாரு அப்படின்போது பெரிய லெவலில் இம்பேக்ட் கிடையாது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வண்டியெல்லாம் போகும்போது கவனமாக இருந்துக்கோங்க. ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ், முக்கியமாக வயிறு சார்ந்த பிரச்சனைகள் அதெல்லாம் வருது. ஆல்ரெடி எனக்கு டயபெட்டிக் இருக்குங்க, பிபி இருக்குங்க, ஃப்ளக்சுவேட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம், சேர்க்கையில் கவனம் அப்படின்றது இருந்துக்கோங்க. ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். அதுக்கப்புறம் 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்தில் கேது. பாக்கியஸ்தானத்தில் கேது ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் இதெல்லாம் கேது கொடுப்பான். இது வந்து பாருங்க அந்நிய மதத்தினர்னால, அந்நிய நாட்டு மக்கள்னால வெளிநாட்டில் ஒரு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டில் ஒரு வர்த்தகம், வெளிநாட்டிலேருந்து ஒரு வருமானம், ஒரு ரசாயனம் சார்ந்த தொழில் அதுலேருந்து ஒரு வருமானம், இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் 10ல் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 மற்றும் 11க்கு அதிபன். அதாவது ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் கொடுக்கக்கூடிய பலன்கள் நான் ஆல்ரெடி பேசிட்டேன். ஆன் the whole தனுசு எங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில விஷயம் நான் சொன்னதில் கொஞ்சம் காஷியஸாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த சுக்கிர பயிற்சி ஒரு நல்ல பயிற்சி அமையும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னாங்க இந்த சுக்கிர பயிற்சிக்கான பொதுவான பலன்கள். இப்போ இதை பார்த்துட்டு இருக்கோங்க, எனக்கு என்னோட சுய ஜாதகத்தை நான் அனலைஸ் பண்ணிக்கணுங்க. இவ்வளோ விஷயமும் எனக்கு அப்படியே நடக்குமா, இல்லை பகுதி நடக்குமா, இல்லை சுக்கிரன் எனக்கு வேற என்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறாரு, இல்லைங்க இன் ஜென்ரல் நான் ஹாரோஸ்கோப்பை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.